காரைக்குடியில் இடையருதுங்கிற ஏரியாவில் ராஜராஜேஸ்வரி காளியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இந்த காளியம்மன் கோயில் இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து இந்த வீதியில் தான் நம்ம போகையில் வரையில் கிராஸ் பண்ணையிலலாம் இந்த சாமியிலேருந்து நான் குங்குமத்தை எடுத்து வச்சு காசு கும்பிட்டுட்டே போவேன். ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து இந்த சாமியை நான் கும்பிட்டுட்டு இருக்கனால எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமியில் இந்த காளியம்மனும் ஒன்று. நான் அதுக்கப்புறம் வந்து விளையாட்டாக தான் சின்ன வயசில் போகும்போது வரும்போது கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் முதல்ல மனசில் வந்து நிற்பது இந்த காளியம்மன் தாங்க. எது வேண்டிக்கிட்டாலும் அப்படியே நடக்கும். எனக்கு பசங்களுக்கெல்லாம் முடியாமல் வந்துச்சுனாலும் காளியாத்தா சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு துண்ணூறு வச்சுட்டோம்னா நமக்கு கா காய்ச்சல் சரியாயிரும். அது மாதிரி யாருக்காவது முடியலைனாலும் அவங்களுக்கு நல்லாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டு காசை வந்து நான் உண்டியலில் போட்டுருவேன், அவங்களுக்கு சரியாயிரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த மாதிரி தான் வேண்டிக்குவேன். யா வெளியில் உள்ளவங்களுக்கும் சரி, வீட்டில் உள்ளவங்களுக்கும் சரி, இல்லை எனக்கு கிட்ட இருக்க பொருள் ஏதோ காணாமல் போயிடுச்சு, தொலைஞ்சு போச்சு அப்படின்னாலும் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடு காளியாத்தா அப்படிங்கிற மாதிரி எனக்கு என்னமோ அது வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரில. சின்ன வயசுலேருந்தே நான் அந்த மாதிரி வேண்டிக்கிட்டே, ஐயோ ஒரு ஒரு படத்துக்கு போகணுன்னா கூட டிக்கெட் கிடச்சிடணும், காளியாத்தா டிக்கெட் கிடச்சிடணும், அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து இப்படியே நான் வேண்டி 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 எனக்கு எது ஒரு பிரச்சனைனாலும் சரி காளியாத்தா இதை நடத்தி கொடு, காளியாத்தா இந்த மாதிரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே காளியம்மன் சாமியை நான் கும்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த காளியாத்தாவுக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தாங்க திருவிழா நடக்கும். மொதல் நாள் வந்து பூத்தட்டு முளைப்பாரி அந்த மாதிரி சேர்ந்து போகும். மறுநாள் வந்து பாலுக்குடம், அக்னி சட்டி, அப்புறம் வேல் போடுறது, இந்த மாதிரிலாம் மறுநாள் காலையில் நடக்குங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வருஷந்தாங்க நான் முதல் முதலாக கரும்பால தொட்டி கட்டி நான் பார்த்துருக்கேன். இவங்க குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி கரும்பால தொட்டி கட்டுறேன்னு வேண்டிக்கிட்டால் குழந்தை நல்லபடியாக பிறக்கும். அது மாதிரி குழந்தை இல்லாதவங்க வளையல் வாங்கி போடுவாங்க. சூலாயுதம் இருக்கும், அதில் வந்து வளையல் வாங்கி என்ன குழந்தை வே வரம் வேணும்ன்ட்டு வளையல் வாங்கி போட்டிருப்பாங்க. நிறைய வளையல் இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நினச்ச காரியம் எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுக்குற சாமியில் நம்ம இந்த காளியாத்தாவும் ஒன்றுங்க. காரைக்குடியில் நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த காளியம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு உங்கள் வேண்டுதலை வச்சு பாருங்கள், உங்களுக்கு எப்படி நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. காளியம்மன்னாலே கொஞ்சம் பயமாக இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து இந்த காளியம்மன் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாருக்குமே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சாமியை நம்ம சின்ன வயசுலேருந்து கும்பிட்டுட்டு இருந்தாலே நம்ம ஒரு பரீட்சையில் பாஸ் ஆகணும், ஒரு எது ஒன்று நமக்கு நடக்கணும்னாலும் அந்த சாமியை நம்ம கும்பிட்டுட்டு தான் முதல்ல போவோம். அது மாதிரி ஒரு ஊருக்கு வெளியூருக்கு போகிறோமா, நம்ம தேங்காய் உடச்சி அந்த இடத்துல அந்த அந்த சாமியை கும்பிட்டுட்டு தான் நம்ம வெளியில் போவோம். பிள்ளையார் கோயிலாக இருக்கும், எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலை விட்டு தாண்டி நம்ம போகையில் தேங்காய் உடச்சிட்டு போகிறது வழக்கம். அது மாதிரி நம்ம இந்த சாமியை டி ரெகுலராக நம்ம கும்பிட்டுட்டு இருக்கனால அது நமக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே நமக்கு ஆயிரும். எல்லாருக்கும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சாமியை இப்படி தான் நினைப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த ராஜேஸ்வரி காளியம்மனை நீங்களும் வந்து கும்பிட்டு அருள் தேடிக்கங்க. Thank you friend.